இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/8/2024 ஆடி 17 ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை, திரியோதசி, திருவாதிரை நட்சத்திரம். இன்று மகா சிவராத்திரி. இன்றைய சூரிய உதயம் 6:03க்கு, கடக லக்கணத்தில் இருப்பு நாளிகை 2 வினாடி 40. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை, மாலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் ஆதாயம், மிதுனம் அனுகூலம், கடகம் முயற்சி, சிம்மம் கவலை, மீனம் யோகம், துலாம் ஏமாற்றம், விருச்சிகம் மேன்மை, தனுசு அன்பு, மகரம் புகழ்ச்சி, கும்பம் அமைதி, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.